Hello friends, வணக்கம். Welcome to Just Chillies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்தியான வின்டர் ஸ்பெஷல் ரெசிபி கோந்து லட்டு. இது தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டா போதுங்க, நம்மளுடைய போன்ஸ் ஜாயின்ஸ்க்கெல்லாம் நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. இந்த லட்டுல கோந்து கூட நிறைய நட்ஸ் போட்டு பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்தியானது. இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா just chillies youtube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கோந்து லட்டு, அதாவது எடிபிள் கம் லட்டு பண்ணுறதுக்கு கோந்துவை வந்து முதல்ல நெய்யில் நல்லா வறுத்துக்கணும். இது பாருங்கள், இதுதான் வந்து கோந்து, அதாவது எடிபிள் கம்முங்க. இந்த மாதிரி பேக்கெட் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் இங்கே உள்ள இந்தியன் ஸ்டோர்ஸில் வாங்கினது தான். இப்போ இதை வந்து நெய்யில் வறுத்துக்கலாம். நெய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் கப்பு வரைக்குமே தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை வந்து சூடு பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கோந்து பார்த்திங்கன்னா இது ஒன் தேர்ட் கப்பு எடுத்துருக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நெய்யிலேயே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். கரண்டியை வச்சு அப்பப்போ வந்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கோந்து எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. எல்லாமே ஒன்று போல் நல்லா பொரிஞ்சு வரணும். அடுப்பை வந்து எப்போவுமே லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கோந்து வந்து நல்லா நெய்லேயே ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற கோந்தையும் நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு கோந்து சேர்த்து நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா கோந்துமே நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு தட்டில் வச்சு இதை ஆற வச்சுருங்க, இருக்கட்டும். அடுத்ததாக நட்ஸ் எல்லாம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. பாதாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு இருபது இருபத்தஞ்சி பாதாம். அதே மாதிரி முந்திரி பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், பிஸ்தா ரெண்டு டேபிள் ஸ்பூன், இது வந்து மெலன் சீடு அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறமா இது கூட கசகசா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இது வந்து டெசிகேட்டட் கோகனட் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ இந்த வறுத்த நட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இது ஆறட்டும். அடுத்ததாக அதே பேனில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நெய் ஒரு ஸ்பூன், மக்கானா அதாவது தாமரை தண்டு விதைகள் ஒரு கப், இதை சேர்த்துட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மக்கானா நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ண மக்கானாவை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறட்டும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோதுமை மாவை வறுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பேனை ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நெய் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் கோதுமை மாவு ஒரு கப், இது வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கோதுமை மாவு வறுக்கும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கம்மியான தீயில வச்சு தான் வறுக்கணும். மாவு வந்து கருகிடக்கூடாது. இந்த கோதுமை மாவு பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்குமே நிதானமாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய்யோட கோதுமை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கோதுமை மாவு வறுக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாசனை வருங்க. இது இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட திரும்பவும் நெய் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நெய் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு பதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இப்போ இந்த நெய் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது மாவு வந்து கொஞ்சம் லூஸாக ஆரம்பிக்கும். இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கோதுமை மாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கோதுமை மாவோட கலர் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஆச்சுங்க இந்த கலர் வர்றதுக்கு. இப்போ கடைசியாக இது கூட சுக்கு பொடி ஒரு டீஸ்பூன், நட்மக் பவுடர் அரை டீஸ்பூன், ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், இந்த மூணையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதை கலந்து கொடுத்துட்டு இந்த கோதுமை மாவை வந்து நல்லா ஆற வச்சிடலாம், இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த நட்ஸு, மக்கானா, கோந்து இது எல்லாமே வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் தேவையான அளவு நட்ஸை சேர்த்து இதை வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு ஒரு அகலமான பவுலில் வந்து இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மக்கானாவையும் நல்லா பவுடர் பண்ணிக்கலாம்.
கடைசியாக கோந்து இதையும் கொஞ்சம் மிக்சி ஜாரில் சேர்த்து இது பல்ஸ் மோடில் வந்து லைட்டாக கிரைண்ட் பண்ணாலே போதும், சீக்கிரமாக இது பொடியாயிரும். இந்த மெத்தடில் ஒன்று கிரைண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக கோந்து சேர்த்துட்டு ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் க்ரஷ் பண்ணாலே போதும், சீக்கிரமாக பொடிஞ்சு வந்துடும். நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாகவே நம்ம இதை பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தட்லேயுமே நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா எல்லாமே நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. பவுட்ரு பண்ணதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இனிப்புக்கு ஆர்கானிக் ஜாக்ரி பவுடர் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு கப்பு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை லைட்டாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கட்டிக்கிட்டே இருக்கிறதுனால நான் பவுடர் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஜாக்ரி பவுடருக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் சுகர் இல்லைன்னா ப்ரௌன் சுகர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜாக்ரி பவுடரையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம ஏற்கனவே நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த கோதுமை மாவையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நட்ஸ் பவுடர் கூட கையால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை லட்டு பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப்புக்கு வந்துட்டு அப்படின்னா நீங்கள் அப்படியே குட்டி குட்டி லட்டாக உருட்டிக்கலாம். அப்படி உங்களுக்கு லட்டு பிடிக்க வரலை, மாவு உதிருது அப்படின்னா கொஞ்சமாக நெய்யை நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா அந்த உருக்குன நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லட்டு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக லட்டு பிடிக்க வந்துடும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக வந்து உருக்குன நெய் சேர்த்து தான் லட்டு பிடிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராகவே லட்டு பிடிக்க வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக நம்ம லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த உருட்டின லட்டுல வந்து சும்மா டெக்கரேஷன்ஸ்க்காக கொஞ்சம் நறுக்கி வச்ச பாதாம் பிஸ்தா இதையும் சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் நம்ம லட்டு பிடிச்சி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஹெல்தியான கோந்து லட்டு, அதாவது எடிபிள் கம் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த லட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்டர் ஸ்பெஷல் ரெசிபிங்க. இந்த வின்டர் டைமில் நம்ம எடுக்கும்போது நம்ம பாடியை நல்லா வார்மாக வச்சுருக்கோம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது நம்ம போன்ஸ் ஜாயின்ஸ்க்கெலாம் நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடியதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. நம்ம ஸ்கின்னுக்கு ஹேருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது.
இந்த ஹெல்தியான கோந்து லட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Just chillies youtube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thanks for watching.